அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு பராத்து ராவில் பரக்கத்து பெற 10 நற்பண்புகள் என்ற தலைப்பங்கில பார்க்க இருக்கிறோம். அனைவரும் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய பராத்து ராவை வருக வருகன்னு வரவேற்போம். எல்லா அருள் பாக்கியங்களும் அல்லாஹ் இடத்திலிருந்து நம்ம எல்லோருக்கும் அதை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலயின் கஃபர்தும் இன் அஸாபி லஷதீத். صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பரக்கத்து தரக்கூடிய பராத்து ஷபே பராத்து ராவிலே பரக்கத்து பெறக்கூடிய 10 நற்பண்புகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஒன்றாவது தக்குவா, இரையச்சம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சத்தை பற்றி ஏராளமான வசனங்களை நல்ல குர்ஆனில் சொல்லி தருவது, ஹதீஸுகளில் நாம் பார்க்கக்கூடிய ஏராளமான நிகழ்வுகள் நாம் எல்லாம் அறிவோம். நம்ம பராத்து பெறக்கூடிய பாக்கியங்களிலே ஒன்றாவது பரக்கத்தான ஒரு இரையச்சமான ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லுவான், ஒமையத்தக்கில்லா யஜ்அல் லஹு மஹரஜா. அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களுக்கு யஜ்அல் லஹு மஹரஜா, அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியேற்றி விடுவார், அவங்கள தூய்மைப்படுத்தி விடுவார். வயத்தசுமின் ஹைரிலா யஹ்தசிப், நினையாபுறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்க்குகளை வாரி வாரி வழங்குவான். அழகான இரையச்சமான வாழ்க்கை யார் வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய வரலாறு நாம் எல்லாம் அறிவோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பசியின் காரணமாக அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிளாஸ் பால் கொடுப்பாங்க, நம்ம எல்லாம் அறிவோம். 70 சஹாபா பெருமக்கள் குடிக்கின்றார்கள். குடித்த அந்த பாலை நபி அவரிடத்துல கொண்டு கொடுக்கும்போது அபூ ஹுரைரா அவங்கள நீங்களும் குடிங்க, பசி அவங்க இது எங்கே பத்தும், இவ்வளோ பேர் குடிப்பாங்களே, அச்சப்பட்டாங்க. அப்படி குடிக்கிறாங்க. அது குடிக்க குடிக்க பசி தீர்ந்து விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அவங்க அந்த குடிச்சு முடிக்கிறாங்க.
அப்படி இரையச்சமான வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க. ஏராளமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த இரையச்சம் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சவுதி அந்த காட்டுவாசிகளை அந்த ஆடு மேய்க்கக்கூடியவங்களுடைய இரையச்சம். வாகனத்தில் போகக்கூடியவங்க ஒரு ஆட்டை விலைக்கு கேட்பாங்க, ஒரு ஆட்டை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை என்னுடைய நான் வேலைக்கு இருக்கிறேன், வேலைக்கு இருக்கக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை வேலை எஜமானா பார்க்க போகிறாரு, இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க, அப்புறம் ஏதாவது போயிடுச்சு இறந்துருச்சு அது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க சொல்லும்போது, இல்லை அல்லாஹ் படைத்தவன் என்னை பார்க்குறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த செய்தியை உலக அளவில் வலைதளங்களில் உலா வரக்கூடிய விஷயத்தை பார்த்தோம். அதை அந்த சவுதி அந்த செய்தியை கேட்டு அந்த ஆட்டு இடையனுக்கு ஏராளமான பொற்குவிகளை கொடுக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை அந்த ரிசுக்கு அபிவிருத்தியை கொடுத்தான். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு தாய் தன்னுடைய மகள் பாலில் தண்ணீர் கலக்குங்க, நமக்கு அதிகமாக பரக்கத்து கிடைக்கட்டும்னு சொல்லி சொன்னபோது, இல்லை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்காவிட்டாலும் கலீஃபா அவங்க பார்க்காட்டும், நம்மளை படைத்த ரப்பு அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், இரையச்சம். அதன் காரணமாக உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அரசருடைய மகனே அந்த பெண்ணுக்கு மணமாக கிடைத்து அந்த வாழ்க்கை பரக்கத்து பெற்ற வாழ்க்கை நம்மெல்லாம் பார்க்குறோம். ஏராளமான சம்பவம். அந்த அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போதும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ரெண்டாவது கஸ்ரத்து இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினசரியாக இரவு பகல்களில் இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, அதிகப்படுத்துவாங்க. இஸ்திக்ஃபார் அதிகமாக அதிகமாக செய்யும் போது அல்லாஹ்வுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்க அல்லாஹ் நம்ம சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகின்றான். ஃபகுல் ஸ்தக்ஃபிரு இன்னஹு கான கஃபாரா, ஃபகுல் ஸ்தக்ஃபிரு, நீங்கள் இஸ்திக்ஃபாரை சொல்லிக்கொண்டே இருங்க, அல்லாஹ் பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பான், மன்னித்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல தடவை நபி அவங்கள்ட்ட பல சஹாபா பெருமக்கள் பல தேவைக்காக வேண்டி உதவி நாடுவாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வெள்ளாமையெல்லாம் விளைச்செல்லாம் இருக்குது, மழை பொழியறதுக்கு அவன் துவா செய்யுங்க, நீங்கள் இஸ்திக்ஃபார் ஓதுங்க. யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நீ இஸ்திக்ஃபார் ஓதுங்க. யா ரசூலல்லாஹ், வியாபாரத்தில் பர்க்கத்து இல்லாமல் இருக்குது, இஸ்திக்ஃபார் ஓதுங்க. இப்படி எல்லாத்துக்கும் இஸ்திக்ஃபார் சொல்லும் போது சஹாபா பெருமக்கள் தோழர்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் எல்லாத்துக்குமே இஸ்திக்ஃபார் சொல்கிறீங்க? இந்த இஸ்திக்ஃபார் எல்லா பர்க்கத்துக்கும் காரணமாகிறது என்று அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த இஸ்திக்ஃபாரை நம்ம காலை மாலை அதிகமாக ஓதுவது வரக்கூடிய நாட்களிலே, ரமலான் மாதத்திலே நம்ம எல்லா கால்களிலையும் எல்லா நாட்களிலையும் அந்த இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துகின்ற பொழுது பாவங்களை மன்னிக்க மன்னிக்க அல்லாஹ்வுடைய புறத்தில் நானா புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் பரக்கத்துக்கும் பெறக்கூடிய மக்களாக ஆகிவிடுகிறோம். அது ரெண்டாவது. மூணாவதாக நீண்ட ஆயுளுக்காக வேண்டி நம்முடைய பர்க்கத்து ஃபல் யசில் ரஹிமஹு, உறவுகளை சேர்ந்து வாழ்ந்து கொள்வது. உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தாலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுக்கு நீளமான ஆயுளையும் பர்க்கத்தையும் வைத்து விடுகின்றார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை நாம் எல்லாம் அறிவோம். நீளமான ஆயுளை அவங்க வாழ்ந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நீளமான ஆயுளை வாழ்ந்தாங்க. துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நீளமான ஆயுளை வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வீடுகளில் உறவுகளை வந்து கொண்டே சேர்த்து கொண்டே இருப்பாங்க. உறவு முறைகள் தினசரியாக வந்து கொண்டே இருப்பாங்க. அவங்க சேர்ந்து வாழ்ந்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஆயுள் நீளமான ஆயுள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். நம்ம பார்க்குறோமா இல்லையா? திடீர்னு ஒருத்தர் போகிறோம், அந்த செகண்டிலே மரம் விழுகுது, போகக்கூடிய வாகனம் தப்பித்துக் கொள்கின்றார். போயிட்டு ரோட்டில் போயிட்டே இருக்கிறோம், வண்டி கவிழ்குது, அவர் உயிர் விட்டு எழுந்து விடுகிறார். திடீர்னு புயல் மழை வருகிறது, அவரை அப்படியே தப்பித்துக் கொள்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ஆயிலை தப்பிக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பல வீடியோக்களில் வீடியோ தளங்களில் பார்ப்போம். பெரும் அபகட முசீபத்து அவங்க இறந்துட்டாங்க நம்ம நினைப்போம், அவங்க உயிர் பெற்று வாழ்ந்து வருவாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி நீளமான ஆயுள் அல்லாஹ் தரான்னு சொன்னால் உறவு முறைகளை சேர்ந்து வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை எவர் அவங்க வாழ்க்கையிலே அந்த நற்பண்புகளை எடுத்துக்கொண்டாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறக்க செய்கிறான். இந்த காலகட்டத்திலே உறவு முறைகள் சேர்ந்து வாழ்வதற்கே இல்லாமல் ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் உறவு முறைகளை சேர்ந்து, பெற்றோர்களே, உற்றார்களை சேர்ந்து, அண்டை வீட்டார்களை சேர்ந்து, நண்பர்களை சேர்ந்து பர்க்கத்து பொருந்தி வாழக்கூடிய வாழ்க்கை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய பரக்கத்தை அதில் வைத்திருக்கிறார். அடுத்தது 3 முடிஞ்சு நாலாவது சதக்கா, தான தர்மம். சதக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா. ஏராளமான நம்முடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான தர்மத்தின் மூலமாக ஏராளமான பரக்கத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம பெற முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உணவுக்காக வேண்டி வருவாங்க, நம்ம விரட்டி விடுவோம். தண்ணீருக்காக வேண்டி வருவாங்க, நம்ம விரட்டி விடுவோம். தான தர்மம்காக வேண்டி வருவாங்க, நம்ம அதை செய்யாமல் இருப்போம். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் பிடிப்பான். நான் உணவுக்காக வேண்டி வந்து விட்டேனே, என்னை நீ மறுத்து விட்டாயே, தராமல் நீ தராமல் போய்விட்டீரே என்று அல்லாஹ் மறுமையில் கேட்கின்ற பொழுது, அல்லாஹ் உனக்கென்ன உணவு, உனக்கென்ன உடை, உனக்கென்ன தண்ணீர் தாகம் என்று அடியான் கேட்பான். நான் என்னுடைய அந்த அடியானுக்கு நீ தண்ணீர் குடிச்சிருந்தா நீ எனக்கு தண்ணீர் கொடுத்ததை போன்று நீ நன்மையை நீ அடைந்திருப்பாய், அந்த நன்மையை அடைந்திருப்பாய். அந்த அடியானுக்கு தர்மம் செய்திருந்தால் அது எனக்கு நீ தர்மம் செய்ததை போன்று நீ பார்த்திருப்பாய். என் அடியானுக்கு நீ ஆடையை கொடுத்திருந்தா எனக்கு ஆடை கொடுத்த நன்மையை நீ அடைந்திருப்பாய் என்று அல்லாஹ் மறுமையில சொல்லுவான்.
தான தர்மம், கொடை, ஏராளமான தான தர்மம் கொடுக்கின்ற பொழுது மலக்குமார்கள் அந்த அடியானை பார்த்து, அல்லாஹுவே, இந்த அடியார் உன்னுடைய பாதையிலே உன்னுடைய வழியிலே தர்மம் செய்து கொண்டே இருக்கிறார், அல்லாஹுவே இவங்களுக்கு மறுக்கச் செய்வாய் என்று மலக்குமார் துவா செய்து கொண்டே இருப்பாங்களாம். நம்ம கஞ்சத்தனம் செய்து தர்மம் செய்யாமல் இருக்கக்கூடியவங்களை பார்த்து மலக்குமார்கள் சபிப்பாங்க, அல்லாஹ்வும் அந்த தரக்கூடிய அவனுடைய வாசலும் அடைக்கப்பட்டு விடுவாய் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த தான தர்மங்களை அதிகப்படுத்தக்கூடிய நாட்கள் காலங்கள் வருகிறது. ஏராளமான முறையிலே நம்ம யார் வந்தாலும் எல்லோருக்கும் உணவாகவும் உறைவாகவும் தர்மமாகவும் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு உள்ளத்தை நாம் எல்லாம் தயார் செய்து வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பூராவுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உள்ளங்களையும் தர்மம் செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அடுத்தது ஐந்தாவது ஃபலாயில அமால், நல்ல அமல்களை செய்வது. 5 நேரம் தொழுகக்கூடிய தொழுகை, முன்பின்ன சுன்னத்துகளை தொழுகுவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்புகள் வைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய அந்த ஷாபானுடைய மாதம் நல்ல சிறப்புக்குரிய மாதம். அந்த ஷாபானுடைய மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அதிகமான முறையிலே இபாதத்துகளை செய்வது, தஸ்பீஹாத்துகளை ஓதுவது, திக்ருகளை சொல்லுவது, அல்லாஹ்வுக்கு அதிகமாக சுஜூதுகளை அதிகப்படுத்துவது, தஹஜ்ஜத் நேரங்களை தொழுகுவது, இப்படி அமால்களை நல்ல அமல சாலிஹாவான அமல்களை நம்ம அதிகப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய அந்த வராத்து ராவுடைய பெறக்கூடிய அந்த பர்க்கத்து, ஏராளமான பர்க்கத்து இந்த ஃபதாயில் அமால் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள் இந்த ஷாபான் மாதம் ரமதான் மாதம் வந்து விடுவாங்கன்னு சொன்னால் இபாதத்திலேயே மூழ்கி விடுவாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டியிருக்கக்கூடிய வேட்டியெல்லாம் இறுக்கமாக கட்டிக்கொண்டு இபாதத் செய்யக்கூடிய அந்த தருணத்தை அவங்க முடுக்கி விடுவாங்க. சஹாபா பெருமக்கள் அந்த இபாதத் செய்யக்கூடிய சிறப்புகளை எடுத்து சொல்லுவாங்க. அதிக அதிகமான நோன்புகளை வைப்பாங்க, அதிகமான இபாதத் செய்வாங்க, அதிகமாக குர்ஆனை ஓதுவாங்க, அதிகமான திக்ருகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அதிக அதிக அமல் செய்யக்கூடியவங்களாக நம்முடைய அல்லாஹ் அமலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக. அடுத்து ஆறாவதாக ஷுக்ருல்லா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகள், ஏராளமான நியமத்துகள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வாரி வழங்கின நியமத்துகளை அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம ஷுக்குர் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். லையின் ஷக்கரத்தும் லா அஸீதன்னக்கும், யார் எனக்கு நன்றி செலுத்துகின்றார்களோ லா அஸீதன்னக்கும், அவங்களுக்கு நான் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலையின் கஃபர்த்தும், அந்த ஷுக்குரை மறுத்தார் என்று சொன்னால் இன்னா அதாபி லஷதீத், கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அப்படிப்பட்ட அந்த ஷுக்குரு, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நன்றி செலுத்தக்கூடிய அந்த தன்மை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்ஹம்துலில்லாஹ், எதுவாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர் அல்லாஹ், அவனுக்கு ஷுக்குர் செய்து கொண்டே இருப்பது, நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பது, இது நம்முடைய நபிமார்களுடைய பண்பாக இருக்கிறது, நம்முடைய சஹாபா பெருமக்களுடைய பண்பாக இருக்கிறது, வலிமார்களுடைய பண்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பண்பு, ஷுக்குர் செய்யக்கூடிய தன்மை, ஷுக்குர் செய்யக்கூடிய வாழ்க்கை நம்ம பேணி வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஏராளமான பர்க்கத்துக்கு அது வழி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆறாவது விஷயமாக இருக்கிறது. அடுத்து ஏழாவது விஷயமாக தவக்கல் து அலல்லாஹ், அல்லாஹ் மீது நல்ல தவக்கல் வைப்பது. அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நோயினால் சோதனைப்பட்ட பொழுது, சோதிக்கப்பட்ட பொழுது அய்யூப் நபியுடைய தக்குவா, இத்தகுல்லா, யூனுஸ் நபியுடைய அந்த மீனுடைய வயிற்றில் அகப்பட்ட பொழுது அவங்களுடைய தக்குவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் சொல்லக்கூடிய திக்ரை ஓதி அவங்க தக்குவாவான முறையில் அல்லாஹ்வுடைய தக்குவாவை அவங்க வாழ்க்கையிலே பிடித்தாங்க. அந்த இத்தகுல் அல்லாஹ்வுடைய தக்குவாவான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை பாதுகாப்பு செய்து விட்டான். பத்ரு போர்க்காலங்களில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட அல்லாஹ்வுடைய தவக்கல், தவக்கல் து அலல்லாஹ், எல்லாம் உன்னுடைய தவக்கல் தான், எல்லாமே உன்னுடைய தவக்கல் தான், என் கையில் எதுவுமே எந்த சக்தியும் இல்லை. தவக்கல் து அலல்லாஹ், உன்னுடைய தவக்கல். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தவக்கல் து அலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தவக்கல், நெருப்பு குண்டத்திலே போட்ட பொழுது அவங்களுடைய தவக்கல், யாரெல்லாம் உதவி செய்ய கேட்டாலும் எந்த உதவியும் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் படைத்தவனுக்கு நான் தவக்கல் வைத்து விடுகிறேன் என்று தவக்கல் வைத்தாங்களே. ஒமை எத்தக்கில்லா ஒமைய தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய தவக்கல், இதுதான் ஏழாவது விஷயமாக இருக்கிறது. எட்டாவது, ஹலாலான உணவை நாம் உண்ணக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். ஒரு டீ சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, உணவு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டல் கடைக்கே போகிறோம், ஹலால் ஹராமை பேணி நம்ம உணவுவது. ஒரு விருந்துக்கே போகிறோம், ஹலால் ஹராமை பேணி நம்ம பார்த்து உணவுகளை உண்ணுவது. அது மாதிரி வட்டி இல்லாத பணத்தை நம்ம வட்டி செய்யாமல் இருக்கணும். வியாபாரத்தில் நாணயமான வியாபாரம் பார்க்கணும், ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி ஹலாலான நமது இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு கடங்கார வீடுகளில் ஒரு நிழலில் கூட நிற்பதற்கு அவங்க அச்சப்பட்டாங்க என்று நம்ம வரலாறு பார்க்குறோம். ஏன் மரத்தடி தானே, மரத்தடி இருக்கக்கூடிய நிழல் தானே, அல்லாஹுடைய இயற்கை நிழல் தானே, நிற்கலாமே, இல்லை அதுக்கு நான் ஒரு வட்டியாகி போயிடுமோ, இன்ட்ரெஸ்ட் ஆகிவிடுமோ என்று நான் அச்சப்படுகிறேன் என்று அவங்களுடைய உள்ளம் அவ்வளோ அச்சத்தோடு வாழ்ந்தாங்க. ஹலாலை பேணி வாழ்ந்தாங்க, ஹராமை பேணி வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழக்கூடியவளாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்து உள்ள வாழ்க்கைக்கு நம்ம காரணமாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஹலால் ஹராம் பேணி வாழக்கூடிய நம்முடைய சமுதாய மக்களை அல்லாஹ் ஆக்குவானாக. அது மாதிரி ஒன்பதாவது விஷயம் அத்துவா. அத்துவா முகுல் இபாதா, அனைத்துக்கும் துவா தான்.
நமது மூளையாக இருக்கிறது. துஹுல் இபாதா, துவாவு முகுல் இபாதா, இபாதத்துக்கு மிகப்பெரிய மூளையாக இருக்கிறது அத்துவா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான துவாக்களை ஓதிக்கொண்டே இருப்பாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இம்மையிலேயும் மறுமையிலேயும் அழகான வாழ்க்கையை தருவாயாக. இந்த மாதம் வந்து அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹ் ரஜப ஷஅபானை எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக என்று ஏராளமான துவாக்களை, சுன்னத்தான துவாக்களை, மஸ்னூனான தினசரி ஓதக்கூடிய மஸ்னூனான துவாக்களை தண்ணீர் அருந்துகின்ற பொழுது, சாப்பிடுகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவாங்க. வீட்டுக்குள்ளே செல்லுகின்ற பொழுது, வெளியிலே வருகின்ற பொழுது, பள்ளியிலே செல்கின்ற பொழுது, வெளியிலே வருகின்ற பொழுது அந்த துவாவிலேயே கழிப்பாங்க அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட துவாவெல்லாம் நம்ம ஓதக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏராளமான துவா. 5 நேர தொழுகை முடிஞ்ச உடனே திடீர்னு தப தபதுன்னு வெளியே போகிறோம். ஒரு 2 நிமிஷம் இருந்து அல்லாஹ்வுடைய பர்க்கத்தை பெற்று துவாக்களை கேட்டு அந்த பரத தொழுகைக்கு பின்னால் துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கிறது. அப்போ அந்த நேரத்தில் அதிகமான துவாவை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தஹஜ்ஜத் தொழுது துவா கேட்கணும். இஃப்தார், சஹர் இஃப்தார் நேரங்களில் துவா கேட்கணும். இஃப்தார் நேரத்தில், நோன்பு தரக்கூடிய நேரத்தில் இந்த கஞ்சி வடையும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை விடாமல் அழகான துவா கபூலாகக்கூடிய நேரம் தான் அந்த நோன்பு தரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அதிகமான துவா கேட்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்க வேண்டும் என்று உள்ள இறையச்சத்திலே நம்ம துவா கேட்க வேண்டும். அடுத்து கடைசியாக 10வது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா போதும் என்று சொல்லக்கூடிய மனம், போதும் என்று சொல்லக்கூடிய நல்ல மனம் நம்ம இருக்க வேண்டும். பேராசை இருக்கக்கூடாது. பேராசை இல்லாத வாழ்க்கை. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தினுடைய சம்பவங்கள், சஹாபா பெருமக்களுடைய அவங்களுடைய வரலாறுகள் பார்த்தோம் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய அவங்களுடைய போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பைத்துல் முகத்தஸை வெட்டுவதற்காக வேண்டி செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் தோழர்கள் கேட்பாங்க, உமர் அவங்களே, உங்களுடைய ஆடையெல்லாம் இப்படி பழதாக இருக்குதே, கிழிந்திருக்குதே, கண்ணியமான அவர்கள் இருக்கின்றார்கள், மிகப்பெரிய அரசராக இருக்காங்க, அவங்கெல்லாம் வசதியிலே செழிப்பாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நம்ம கேவலமாக பார்த்துருவாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதல்லாஹ் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் தான் நமக்கு அல்லாஹ் கண்ணியத்தை வச்சிருக்கிறாமே தவிர வேறு எதையும் கண்ணியம் வைக்கல. எனக்கு இது போதும், இந்த வாழ்க்கை எனக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை, போதும் என்று சொல்லக்கூடிய அழகான அவங்களுடைய மனப்பான்மையான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையும்.
அல்லாஹ் கொடுத்தது ஒரு நாள் உணவு அல்லாஹ் எனக்கு தருவாய், அவனுக்கு சுக்ரு செய்யணும். ஒரு நாள் உணவு எனக்கு தராமல் இருந்தால் அதை நான் அதுக்காக வேண்டி நான் அவனிடத்திலே கேட்டு பெறக்கூடிய மக்களாக நான் ஆக வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை, அல்லாஹ் கொடுத்ததை போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மையான வாழ்க்கை பழகிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 சிறப்பான அம்சங்களை பெற்று வரக்கூடிய பராத்து ராவுகள், நோன்பு காலங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே பூராவுமே இதை கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுடைய எல்லோருடைய அனைத்து துவா கபூலாகக்கூடிய நேரங்களில் காலங்களில் எல்லா சகோதரருடைய துவாவும் அல்லாஹ் வியாபாரங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பறக்க செய்வானாக. அவங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. நம்முடைய எல்லா நோய் நொடிகளையும் புனிதமான பராத் ராவு நம்ம நெருங்கி இருக்கக்கூடிய அந்த சிறப்பான அந்த நாள்களுடைய பரக்கத்தை கொண்டு நம்மளுக்கு நீளமான ஆயுளை தந்து நம்முடைய எல்லா விதமான பலா முசீபத்தை அப்புறப்படுத்தி, நோயெல்லாம் அப்புறப்படுத்தி நல்ல ரிசுக்கான நல்ல அபிவிருத்தியான பரக்கத்து பொருந்திய வாழ்க்கை நமக்கு தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு யா அல்லாஹ் எல்லா காலம் இருக்கக்கூடிய காலமெல்லாம் நன்றி செலுத்தக்கூடியவளாக, தக்வாவான வாழ்க்கை வாழக்கூடியவளாக, அவனுக்கு நல்ல பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல சிரித்த முகத்தோடு கலிமாவை சொல்லி மௌத்தாவுக்குரிய பாக்கியம் தந்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.